இன்று அதிகாலை முதல் தமிழகத்தில் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவில் கடும் கோபத்தில் இருப்பதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தற்பொழுது முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமியின் மீது கடும் கோபத்தில் தான் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஏனென்றால் வேட்பாளர்களை சரியான முறையில் வேட்பாளர்களை அறிவிக்காததும் பணத்தை பெற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தகுதியில்லாத வேட்பாளர்களை நிறுத்தியதன் காரணமாக 20 முதல் 27 தொகுதிகள் வரை அதிமுக தோல்வி அடையக்கூடிய நிலைமையில்தான் இருக்கிறது. ஏற்கனவே 2019 மக்களவைத் தேர்தலில் தேனியை மட்டும் கைப்பற்றிய அதிமுக இந்த முறை அதிலும் தோல்வியை தான் தழுவும். காரணம் டிடிவி தினகரன் மட்டுமல்ல, ஓபிஎஸ் அவர்களது ஆதரவுகளும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு இருக்கிறது. 5 முறை தேனி தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக வெற்றியடைந்தவர் ஓ பன்னீர்செல்வம் என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. காரணம் ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கின்ற செல்வாக்கும் தென் மாவட்டங்களில் இருக்கின்ற ஆதரவுகளும் ஓபிஎஸ் அவர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய அளவில் தான் இருக்கிறது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக எந்த இடத்திற்கு சென்றாலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு வரவேற்பு தான். அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் இருந்தும் அவரால் தற்பொழுது வரை எந்த ஒரு வெற்றியையும் நிலைநிறுத்த முடியவில்லை. காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பாடுகள் அனைத்துமே தற்பொழுது மிக மோசமானதாகத்தான் இருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவினால் பொதுச் செயலாளர் பதவியில் மட்டுமல்ல, அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்படுவார் என்பதையும் நாம் பார்க்கத்தான் வேண்டும். ஜானகி ஜெயலலிதா இவர்களது இரு அணிகளாக பிரிந்த பொழுது ஜானகி ராமச்சந்திரனை விட புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்ததன் காரணமாகத்தான் ஜானகி அவர்கள் தனது அரசியல் வாழ்க்கையை முடக்கும் விதமாக மாறியது. அதே நிலைமைதான் எடப்பாடி பழனிசாமிக்கு வரும் என்ற அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம் யார் வெற்றி அடைகிறார் என்பதை. தற்பொழுது வரை 30% வாக்குகள் முடிவடைந்திருப்பதாகவும் ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் அனைவரும் விறுவிறுப்பாக தனது வாக்குகளை செலுத்தக்கூடிய வகையில்தான் தற்பொழுது மக்கள் மத்தியில் பெரும்பான்மையான எதிர்பார்ப்புகளும் அரசியல் மாற்றம் நிச்சயமாக தமிழகத்தில் வேண்டும் என்பதற்கேற்ப, அதுவும் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத அதிமுக வெற்று அதிமுக என்பதற்கேற்பதான் செயல்பாடுகளும் தற்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமியை விரட்டி அடிக்கலாமா தோல்வி அடைந்தால் என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்க. இது போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது ஆதரவுகளை மறக்காம நமக்கு தாருங்க.